சருமத்தில் காணப்படும் மாசக்கை நீக்கி கண்ணாடி போல் ஜொலிக்கும் சரும பொலிவை உறுதி செய்யும் பேஸ் பேக் ஒன்றினை மிகவும் எளிமையான முறையில் தயார் செய்வது எப்படி என இங்கு காணலாம். beetroot சிறியது ஒன்று, அரிசி அலசிய நீர் ஒன்று கப், ரோஸ் வாட்டர் ஒன்று ஸ்பூன், தேங்காய் எண்ணெய் ஒன்று ஸ்பூன், வைட்டமின் இ கேப்சூல் ஒன்று, கற்றாழை gel ஒன்று ஸ்பூன். முதலில் எடுத்துக்கொண்ட பீட்ரூட்டை தோல் நீக்கி சுத்தம் செய்து பின் பொடியாக நறுக்கி மிக்ஸி ஜார் ஒன்றுக்கு மாற்றவும். பின் இதனுடன் அரிசி அலசிய நீர், கற்றாழை gel, வைட்டமின் இ கேப்சூல் சேர்த்து விழுதாக அரைத்து தனி ஒரு பாத்திரத்திற்கு மாற்றவும். பின் இதனுடன் ரோஸ் வாட்டர், தேங்காய் எண்ணெய் சேர்த்து நன்கு ஒரு முறை கரைத்துக்கொள்ள பேஸ் பேக் ரெடி. தயாராக உள்ள இந்த பேக்கினை சருமத்திற்கு அப்ளை செய்து மசாஜ் செய்து பதினைந்து நிமிடங்கள் வரை உலரவிட்டு பின் சுத்தம் செய்துவிடவும். அழற்சி எதிர்ப்பு பண்பு கொண்ட கற்றாழை, தேங்காய் எண்ணெய், ரோஸ் வாட்டர் பயன்படுத்தி தயார் செய்யப்படும் இந்த பேக்கானது சருமத்தில் காணப்படும் தழும்புகளை மறைக்க உதவுகிறது. சருமத்தின் ஈரப்பதத்தை தக்க வைக்கவும் பண்பு கொண்ட கற்றாழை, ரோஸ் வாட்டர் சேர்த்து தயார் செய்யப்படும் இந்த பேக்கானது சரும வறட்சியிலிருந்து தீர்வு காண உதவுகிறது. beetroot ரோஸ் வாட்டர் கலவையில் உண்டாகும் இந்த பேக்கானது சரும துளைகளை மறைந்திருக்கும் மாசுக்களை நீக்கி பொலிவான மற்றும் பளபளப்பான சருமம் பெற உதவுகிறது.